கன்னியாகுமரியில இருக்கிற குமரி அம்மன் இல்லனா பகவதி அம்மன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த கோவிலுக்கு கல்யாணம் ஆகாத கன்னியர்கள் கன்னிகா பூஜை, சுயம்வர பூஜை ஆகிய பூஜைகளை செய்யும் போது திருமணம் விரைவா நடக்குது அப்படின்னு நம்பப்படுதுங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, நைன்டிஸ் கிட்ஸ் அது போல யாராச்சும் கல்யாணம் ஆகாம இருந்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து இந்த மாதிரி பூஜைகள்லாம் செய்யும் போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம திருமண கை கூடும். இந்த கோவில்ல பகவதி அம்மன் ஏன் கன்னி பெண்ணா நம்மளுக்கு அருள் பாலிக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு சுவாரஸ்யமான புராண கதை இருக்குதுங்க. புராண காலங்களில் கடும் தவத்தை மேற்கொள்வதன் மூலம் அசுரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அரக்கர்கள் கூட வரங்களை சுலபமா பெற்று விடுவார்களாம். இப்படி யாரு கடுமையா தவம் செஞ்சாலும் மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்ன வரம் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்களாம். அந்த வகையில் தான் பாணாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன் பிரம்மதேவனை நோக்கி கடுமையா தவம் செஞ்சு தன்னை யாராலும் அழிக்க முடியாது என்றும் ஒரு கன்னி பெண்ணை தவிர எனக்கு வேறு எவராலும் இறப்பு ஏற்படக்கூடாது என்றும் வரத்தினை பெற்றுவிட்டான். இதனால தேவர்களை அசுரர்கள் அடக்கி ஆண்டார்கள். தர்மம் அழிந்து அதர்மம் தலை தூக்கியது. இந்த மாதிரி தொல்லை கொடுக்கிற பாணாசுரனை அழிக்கிறதுக்காக தேவர்களும் முனிவர்களும் மகாவிஷ்ணு கிட்ட தஞ்சம் அடைறாங்க. மகாவிஷ்ணு பாணாசுரனின் மரணத்தில் இருக்கும் கன்னி பெண்ணால் தான் மரணம் என்ற ரகசியத்தை அவர்களுக்கு கூறிவிடுகிறார். மகாவிஷ்ணு பக்கத்துல இருந்த சிவபெருமான் இதற்கு தீர்வும் வழங்கினார். தீத்திரம் கொண்ட பாணாசுரனை பராசக்தியால் மட்டுமே அழிக்க முடியும், அதனால பராசக்தியை நோக்கி கடுமையா தவம் செய்யுங்க அப்படின்னு தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் சிவபெருமான் சொல்றார். அதன்படி தேவர்களும் முனிவர்களும் பராசக்தியை வேண்டி ஒரு வேள்வியை செய்தனர். வேள்வியின் முடிவில் சக்தி தேவி வெளிப்பட்டாள். பாணாசுரன் தலைமையில் நிகழும் தீய செயல்களை ஒழித்து ஒழுங்கும் அறமும் உலகில் நிலை பெற செய்வதாக கூறி மறைந்தாள். இதனாலதான் அந்த சக்தி தேவி கன்னி பெண்ணாக தென் பகுதியான குமரியில் அவதரிக்கிறாங்க. இந்த பூமியில கன்னி பெண்ணாக பிறந்த சக்தி தேவி ஈசனிடம் பக்தி கொண்டு ஈசனை மணமுடிப்பதற்காக கடுமையா தவம் மேற்கொள்றாங்க. அரக்கர்களே தவம் செஞ்சா மனமுருகி அள்ளி அள்ளி கொடுக்கிற சிவபெருமான் சக்தி தேவி கடுமையா தவம் செய்யறது பார்த்து தேவியை மணமுடிப்பதற்காக சுசீந்திரம் அப்படின்ற இடத்துல தானுமாலையன் என்ற பெயர்ல வாழ்ந்து வரார். பூலோகத்துல கன்னி பெண்ணா வாழ்ற சக்தி தேவியை பார்த்துட்டு தானுமாலையனுக்கு திருமணம் செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு ஆசை வருது. கன்னி பெண்ணால் மட்டும் தான் பாணாசுரனை அழிக்க முடியும் அப்படின்ற அறிந்த தேவர்கள் இதை பார்த்து பயந்துட்டாங்க. சக்தி தேவிக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா அந்த அசுரனை எப்படி அழிப்பது அப்படின்றது இது சிவபெருமானின் திருவிளையாடல் அப்படின்னு புரிந்து கொண்ட நாரதர் திருமணத்தை நிறுத்துவதற்காக நாரதர் கழகத்தை தொடங்கிவிட்டார். நாரதர் கழகம் நன்மையில தான் முடியும் அப்படின்னு நம்ம எல்லாருமே அறிஞ்சது தானே. சிவபெருமானை பார்த்து நாரதர் தேவர்களின் சார்பில் ஒரு கோரிக்கை ஒண்ணு வைக்கிறார். அந்த கோரிக்கை என்னன்னா, சூரியன் உதயத்திற்கு ஒரு நாழிகைக்கு முன்னதாகவே மாப்பிள்ளையான சிவபெருமான் திருமணம் நடைபெறும் இடத்திற்கு வந்துவிட வேண்டும் என்பதுதான். மாப்பிள்ளையான சிவபெருமான் சூரிய உதயத்திற்கு முன்பு வரவில்லை என்றால் திருமணம் நடக்காது அப்படின்னு சொல்லிடுறார். திருமண நாள் அன்னைக்கு சிவபெருமான் சுசீந்திரத்திலிருந்து குமரி நோக்கி வரார். விடியறதுக்கு முன்னாடியே நாரதர் சேவலாக உருவம் எடுத்து கூவிடுறார். சேவலின் சத்தத்தை கேட்ட சிவபெருமான் சூரியன் உதித்து விட்டது, இனி சென்றாலும் திருமணம் நடக்காது என்று திரும்பவும் சுசீந்திரத்திற்கே சென்று விடுகிறார். இதனால குமரி முனையில் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் தேவியின் கோபம் உச்சத்தை எட்டியது. சூரியன் உதயத்திற்கு பின்னரும் சிவபெருமான் தன்னை மணமுடிக்க வரவில்லை அப்படின்றதை எண்ணி எண்ணி கோபத்தின் உச்சிக்கே போயிடுறாங்க.
தன் திருமணத்திற்காக சமைத்து வைக்கப்பட்டிருந்த உணவு பண்டங்கள், அலங்காரத்திற்காக வைக்கப்பட்டிருந்த பூக்களை எல்லாம் எடுத்து கடல் மணல் பரப்பில் வீசிட்டாங்களாம். இதனாலதான் கன்னியாகுமரியில இருக்கிற மணல் பரப்புகள் எல்லாம் பல வண்ணங்களாக காட்சியளிக்கிறது. இந்த சமயத்துல தான் பாணாசுரன் சக்தி தேவியின் அழகில் மயங்கி தேவியை திருமணம் செய்து கொள்வதற்காக வருகை தந்தான். தேவி இப்போது கோபத்தின் உச்சகட்டத்தில் இருக்கிறார். தனது விருப்பத்தை கூறிய பாணாசுரனிடம் உன்னை மணப்பது எனக்கு விருப்பமில்லை என்று சொல்லிட்டாங்க. ஆனால் பாணாசுரன் விடாமல் சக்தி தேவியை தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியிருக்கிறான். இதனால பயங்கரமா கோபம் கொண்ட சக்தி தேவி ஒரு வானளாவிய உருவத்தை கொண்டு பாணாசுரனை தன் கால்களால் மிதித்து வதம் செஞ்சிருக்காங்க. தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க தன் கோபத்தை எல்லாம் அந்த ஒற்றைக்கல் மூக்குத்தியில் இறக்கி சாந்தமானாங்களாம். கோபம் தணிந்த தேவி சாந்தி அடைந்து அன்று முதல் இன்று வரை கன்னியாகுமரியில் கன்னி பெண்ணாக பகவதி அம்மனாக அமர்ந்து பக்தர்களின் குறைகளை தீர்த்து வைக்கிறாங்க அப்படின்றதாங்க வரலாறு. காசிக்கு போறதுக்கு முன்னாடி திரிவேணி சங்கமம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த முக்கூடல் சங்கமிக்கும் கடலில் நீராடும் போது உங்கள் பாவம் எல்லாம் தீரும் அப்படின்றது ஐதீகம். நேர்த்தி கடனா அம்மனுக்கு விளக்கு போடுதல், புடவை சாற்றுதல், அன்னதானம் செய்தல் போன்ற நேர்த்தி கடன் எல்லாம் இங்க முக்கியமா பண்றாங்க. அம்மன் குடியிருக்கும் இந்த கன்னியாகுமரி கோவிலானது கிழக்கு பகுதியில் வங்காள விரிகுடாவும், மேற்கு பகுதியில் அரபிக்கடலும், தெற்கு பகுதியில் இந்திய பெருங்கடலுமாக முக்கூடல் சங்கமிக்கும் இடத்தில் அமைந்துள்ளது. பரசுராமர் குமரி தேவியின் தெய்வ உருவை இங்கு அமைத்து வழிபட்ட தலம். குமரி முனையில ரெண்டு பாறை இருக்கு இல்லையா, அதுல ஒரு பாறையில தான் பராசக்தி தனது துறவரத்தை மேற்கொண்டார் அப்படின்னு கூறப்படுகிறது. இதற்கு சான்றா ஸ்ரீ பாத மண்டபத்துல அம்பாளோட திருப்பாதத்தை நீங்க பார்க்கலாம். அன்னையின் மூக்குத்தி யோக சக்தியின் வெளிப்பாடு என்பதால் பக்தர்களின் வழிபாட்டுக்கு உரியதாக உள்ளது. கடலுக்கு பக்கத்துல இருந்தாலுமே கோவிலுக்கு உள்ள இருக்க கிணத்துல இருக்கிற தண்ணி உப்பே கரிக்காதாங்க, நல்ல தண்ணியா இருக்கிறதா ஒரு பெரிய அதிசயம். தந்திர சூடாமணி கூறும் ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் இது தேவியின் முதுகு பகுதி விழுந்த சக்தி பீடமாக கருதப்படுகிறது. சில பௌர்ணமி நாளன்று சாயங்காலத்துல சூரியன் அஸ்தமிக்கிறதையும் முழு நிலவு கீழே கடலில் கிளர்ந்தெழுவதையும் ஒரு சேர கண்டு கழிக்கலாம். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் சுவாமி விவேகானந்தர் தனது யாத்திரையின் போது குமரி முனை வந்து அம்மனை வழிபட்டு இப்பாறையில் உட்கார்ந்து தியானம் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் காந்தியடிகளோட அஸ்தி இந்த கடல்ல கரைக்கப்பட்டிருக்கு. இறந்த மூதாதையர்களுக்கு பக்தர்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து பிதுர்க்கடம் செய்கிறார்கள். இப்படி பல மர்மங்கள் நிறைந்த கன்னியாகுமரி கோவில் வந்து ஒரு மாபெரும் பொக்கிஷங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.